வாழ்க்கையில் இன்றைக்கி எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் திடீர் திடீர் என்று தங்களுக்குள் ஒரு பெரிய குற்ற உணர்வுகள் அவர்களுக்குள் வருகிறது, பெருத்த சோகம் வருகிறது, எதிர்பார்க்க முடியாத விபத்துக்கள், கொடூரமான சம்பவங்கள், ஏமாறுதல், இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏன் வருது அப்படி என்று நாம் ஆராய்ந்து பார்த்தோமேயானால், மனிதர்களிடத்தில் வேண்ட விரும்பத்தகாத சில குணங்கள் அவர்களிடத்தில் இருக்குது. அந்த குணங்களை எல்லாம் நீங்கள் நீக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை பெறுவீங்க. அதாவது வந்து சில நல்ல பழக்க வழக்கங்கள், சில நல்ல கொள்கைகள், நல்ல குணங்கள், இவைகளெல்லாம் கற்றுக்கொள்ளணும். நிறைய கேட்கணும், நிறைய கடைப்பிடிக்கணும். பார்த்தா மாத்திரம் பத்தாது, கேட்டால் மாத்திரம் பத்தாது, வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். நம்ம பிள்ளைகளையே நம்ம சரியாக வளர்க்கணும். பிள்ளைகளை சரியாக வளர்க்கலைன்னா அதுகளுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே நல்ல பழம் தரக்கூடிய பூக்கிற மரமாக இல்லாமல் அவங்க ஒரு காலத்தில் முள்ளும் முள்ளு செடியாக மாறிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வகை உறவுகள் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அது என்ன மூன்று வகை உறவுகள்? அது வந்து உடன்பாட்டு சிந்தைகள், அதை உடன்பாட்டு, அது பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் மக்கள்கிட்ட இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. எதிர்மறையான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள், அருவருக்கத்தக்க விஷயங்கள், பிறருடைய மானங்கள், அவமானங்கள், பிறருடைய செக்ஸு, பிறருடைய குறைகள், இவைகள் தான் மனிதனுக்கு ரொம்ப பிடிக்குது. அது சரியாக வராதில்ல. அதை யார் சொல்கிறது, யார் திருத்துறது? யாராவது ஒருத்தராவது திருத்தணும் இல்லையா? நான் திருத்த வரவில்லை, சொல்ல வருகிறேன், ஒரு கருத்தை சொல்ல வருகிறேன். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கங்க, ஏற்றுக்காதவங்க சற்று கடந்து போகலாம். அதற்காக என்னை காயப்படுத்தி விட்டு தான் போகணும் என்றால் அதற்கும் நான் தயாராகத்தான் இருக்கிறேன். பாராட்டுக்களை விட காயப்படுத்துதல் ஒருவரை வெகு சீக்கிரமாக சாய்ச்சிவிடும். அதனால் உங்களுக்கு ஒரு நன்மை என்றால், உலகத்தில் பிரபஞ்சம் யார் யாருக்கெல்லாம் எதெல்லாம் நன்மை தர வேண்டும் என்று இருக்கிறீர்களோ அதை நீங்கள் தடுத்தீங்கனாலே போதும். அது அதுதான் அதை காயப்படுத்துதல், வக்கிரமான குணங்கள். பிறர் நன்றாக பேர் புகழோடு நல்ல விஷயம் சொன்னால் சில பேர்கள் கெட்டவர்களாக இருந்து கெட்டு தொலைய வேண்டியவர்கள், அவர்கள் கூட திருந்தட்டுமே என்று பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும். தண்ணீரில் ஒருத்தன் விழுந்துட்டான்னா தண்ணீர் தன்னோட வச்சுக்காது, உயிரோட்டமுள்ள விஷயத்தை தூக்கி தூக்கி வெளியே போடும். அப்போயாவது அவன் எதையாவது பிடிச்சி மேலே வரணும். அதனால் நீங்கள் மாத்திரம் கெட்டு போகலை, உங்கள் வயதுக்கு தக்கபடி பின்னால் வரக்கூடிய சந்ததிக்கு அதை விதைச்சிட்டு போகிறீங்க. அதனால் உடன்பாட்டு சிந்தைகள் ரொம்ப முக்கியம்.